வணக்கம்ங்க. சத்து மாவில் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சத்து மாவை கொஞ்சமாக எடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி தெளித்து இந்த மாதிரி பென கிளறிக்கணும். கிளறி இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு துணியில் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் வாணலில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் பா இட்லி பாத்திரத்தில் கூட வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகட்டும்ன்ட்டு விட்டு விடணும். அதுக்குள்ளே தேங்காய் துருவலை ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் த கீறி வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு ஏலக்காயும் போட்டு தேங்காய் துருவி எடுத்துட்டேன் மிக்சியில். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் மாவு வெந்ததுமே அதை கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ண கொட்டி தேங்காய் துருவலையும் போட்டு சர்க்கரையும் போட்டு கலந்துட்டு நல்லா கலந்துட்டு பசங்களுக்கு சாப்பிட ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். புட்டுங்கிறது நோ ஆயிலுங்கிறதுனால ரொம்ப எல்லாருக்கும் ரொம்பவும் நல்லது நல்லது எல்லா வயதினருக்கும் ரொம்பவும் நல்லது. அடிக்கடி புட்டு பசங்களுக்கு எந்த புட்டுவாக இருந்தாலும் செஞ்சு கொடுத்து பழகுங்க. நோ ஃப்ர ஃப்ரைடு ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து ஜங்க் ஃபுட்டும் அவாய்ட் பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.